ஆ ஏய்
தம்பி கொட்டாய் விடாதே.
ஆதிகளவனே நீலமேக வண்ணா நீலமேக வண்ணா
உன்னை அதரத்தில் நான் வரவழைத்து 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 வரவழைத்து
ஐயா ஊதினா செங்குழலே
இந்த உலகளந்தே மாயவன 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 மாயவனே
ஐயா நீ உலகளந்த மாயவனே மாயவனே
ஐயா கூடி கிழவனே
எங்க கோட்டே கருப்பவாரா எங்க கோட்டை கருப்பவாரா
புதூர் மக்கள் எல்லாம் காத்திருக்கி சன்னதியே விட்டு வர விட்டு வர விட்டு வர விட்டு வர
அந்த வெள்ள குதிரையிலே நீ வேகமாய் வந்திடையா வந்திடையா வந்திடையா
ஆனா கூடி கிழவனே இங்க கோபால கிருஷ்ணவர கோபால கிருஷ்ணவர இந்த கத்தை எல்லாம் தானி கட்டி கத்தை எல்லாம் தானி கட்டி கரு கத்தை தானி கட்டி புதூர் மக்கள் எல்லாம் கத்திருக்கி
ஐயா அந்த மலையாள தேச விட்டு ஏய் இந்த நேரம் வாரினடா வாரினடா வாரினடா
வட்ட திலகமிட்டி கருப்படி வடிவழகா ஓடி வார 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 ஓடி வார
மலையா மலையா நீ மாமதுரே கல்லழகா மாமதுரே கல்லழகா
ஆனா மலையா மலையழகே கருப்படி மாமருகே எல்லை எட எல்லை எட எல்லை எட எல்லை எட எல்லை எட எல்லை எட
இட்டி இழுத்தாய் இட்டி இழுத்தாய் நீ தோழிட்டாய்
ஆனா இருட்டு இடை இரட்டா இருட்டு இடை இரட்டா உனக்கு இடவாதையும் சுகமிட்டாய்.
ஐயா கத்தி இழுத்தா கத்தி நான் கட்டாரி தோளிலிட்டால் தோளிலிட்டால் தோளிலிட்டால்
நடந்தானடுகளுக்கும் நடந்தானடுகளுக்கும் உனக்கு நாகமணி ஓசையிட
எனக்கு குதிரை பவன
கருப்பவன் குதிரைக்கால் பொன்னிறமோ.
ஏய் அழகர்மலை காடு அழகர்மலை காடு தென் திசை எல்லை விட்டு டேய் வாராண்ட அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுதே.
கருப்பசாமி
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுதே.
ஆவ் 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 ஆ ஆ ஆ பாரி வருகை கட்டை பாத புறாதுக்கு விட்டி அவு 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 அவு
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுதே.
அங்கே உலகுதி கருப்பசாமி சபுகிரி
கருத்த முத்து இல்ல போல வடிவழக கருப்பசாமி,
குத்து வல்லவர்கள் படுவரக கருப்பசாமி
கருத்த முத்து எல்ல போல வடிவழக கருப்பசாமி,
கருத்தகுத்தி எல்லா வல்ல படுவரக கருப்பசாமி டு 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 டுகுடு டுகுடு டு வ அ வ அ வ அ அ அ உ உ உ உ
கொண்ட மேல கொண்ட போட்டு கோண கொண்ட மேல வந்து
கொட்டமல கொட்டமல கோல கொட்டமல வட்டி
கொண்ட மேல கொண்ட போட்டு
ஆ
மலையாள கருப்பன்.
மலையாள கருப்பா மலையாள கருப்பா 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 கரு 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 கருப்பா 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 கருப்பசாமி கருப்பசாமி ஆ வாயமோடு கருப்பா வாயமோடு கருப்பா.
கருப்பாணி வந்த நேரத்துல வண்டு முக்கியது கரு.
டேய் ஏய் ஆ டேய்
சித்தி எங்க கருப்பா? எனக்கு சித்தி எங்க?
டேய் பிறந்ததோ பிறந்ததோ மலையாள தேசம். ஏய் மலையாள தேசம் விட்டு ஆந்திரட்டி மலைக்கு மேல்புறமாகவும் ஆகாச ஊரணிக்கு கீழ்புறமாகவும் டேய் டேய் இரண்டு சங்கவனம் சங்கவனத்திலே ஏய் இந்த கருப்பசாமி அமர்த்தவன் அறுபது சங்கிலி கொண்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும்
சும்மா இருடா நீ.
என்ன ஆட்டுக்குட்டியா?
என்ன நான் என்ன பஞ்சு பத்தையா?
ஏ வெட்டாங்கறாங்க நீ.
ஏன்னா என் மேல உள்ள ஆட்டக்குவி போடா.
சும்மா இருடா நீ. ஏ கருப்பா,
யாரா ஏன் ஆறு கூப்பிடுறாங்க?
ஏன் என்ன ஏ
ஆறா கூப்பிடுறா.
என்ன?
டேய் ஆளுட்டி மலைக்கு மேல்புறமாகவும் ஆகாச ஊரணி கீழ்புறமாகவும் சங்கம் முதல் நோக்கி அறுபது சங்கிலி கொண்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் வல்லமை படைத்தவனா இந்த பெரிய கருப்பண்ண சாமி. டேய் அழகர்மலை காடு, அழகர்மலை காடு, சோலைமலை வனம்,
சாமி சாமி, இந்த வர அந்த வண்டெல்லாம் நிப்பாட்டு சாமி உன் சக்தியால.
அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய நேரம்.
அந்த ஜீவராசி நிப்பாட்டு சாமி போதும். ஓகே, இது கண்ட போதும்.
அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய நேரம். அனைவரும் உலகிலே சமமடா.
உன் வேர்வையில விட்டது பாரு சாமி எல்லாமே.
டேய் அழகர்மலை காடு, சோலைமலை வனம், சோலைமலை வனத்திலே என் தந்தையாகப்பட்ட சுந்தரராஜ பெருமாளுக்கு நேர்புறமாக, டேய் சுந்தரராஜ பெருமாளுக்கு நேர்புறமாக அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பண்ண சாமி என்ற திருநாமம். அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பண்ண சாமி என்ற திருநாமம்.
எப்படி எப்படி பதினெட்டாம் படி பெரிய கருப்பண்ண சாமி என் தந்தையாகப்பட்ட சுந்தரராஜ பெருமான் ஆலயத்திலே கல்வராகப்பட்டவர்கள் கல்வராகப்பட்டவர்கள் களவு செய்து கொண்டிருந்தார்கள். எத்தனை பேர்? பதினெட்டு கல்வர்கள். அந்த பதினெட்டு கல்வர்களின் பதினெட்டு கல்வர்களின் கழுத்தை பிடித்து, டேய், பதினெட்டு கல்வர்களின் கழுத்தை பிடித்து அறுத்து பதினெட்டு படைகளாக அமைத்து அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பண்ண சாமி என்று திருநாமம். டேய், அன்றிலிருந்து இன்று வரை என் தந்தையாகப்பட்ட சுந்தரராஜ பெருமாளோ அந்த அழகர்மலையான அரிநாம காரணம் தன் தந்த தங்கையாகப்பட்ட அந்த மீனாட்சியை சித்திரை திங்களிலே வைகை ஆற்றிலே காண எழுந்துள்ளக்கூடிய நேரத்திலே என் அனுமதி பெற்று அவர் ஆலயத்தை விட்டு விலகி செல்வார். மீண்டும் அவர் ஆலயத்துக்கு வருவார் என்றால் இந்த அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பை உத்தரவில்லாமல்
சாமி
ஆலய வளாகத்திலே நுழைய முடியாது. அப்படி ஒரு கட்டுப்பாடு.
சாமி, வாய்க்குள்ள வந்து போக போதும், உங்க வாய்க்குள்ள பாத்துக்கோங்க.
அங்கு மட்டுமா? மீண்டும் வேட்டை. டேய், எங்கே? மலையாள தேசம், மலையாள தேசம் பம்பா நதி கரையோரமாக, பம்பா நதி கரையோரமாக இந்த கருப்பனாகப்பட்டவன் வேட்டையில விருப்பம் கொண்டு வேட்டையாடுகின்ற வேலைகளை எப்படியாப்பட்ட வேட்டை? கொடிய மிருகப்பட்ட யானை, கரடி, சிங்கம், புலி, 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 புலி போன்று கொடிய மிருகங்களை வேட்டையாடுகின்ற வேளையிலே அந்த சபரிமலையிலே வாழக்கூடிய தர்மசாஸ்திரப்பட்டவன் யாரது? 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 எனது வாகனப்பட்டு புலியை வேட்டையாடுவது என்று டேய் என்னை சிறைப்பிடித்து செல்கின்றான் தெரிய வருகின்றது. நானும் அந்த அரிநாமக்காரன் மைந்தன் என்று தெரிந்தவுடன் மீண்டும் அந்த சபரிமலையிலே பதினெட்டு படிகளை காவலாக அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் என்று, அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் என்று, சபரிமலையிலே பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் என்று டேய் வனக்காவலாக காவல் புரிகின்றவன் இப்பொழுது இருக்கக்கூடியவன் தெரியுமா?
இங்க வண்டு வைக்கிறது.
எனக்கு மதுரை நல்ல, எனக்கு மதுரை மாவட்டமாம், மதுரை மாவட்டமாம், மாநகரம் இல்லையடா, இல்லையடா, இல்லையடா.
எனக்கு மதுரை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, எனக்கு அழகுமலை இளையரா.
எனக்கு ஆடு மேயும் அழகர் மலை, ஆடு மேயும் அழகர் மலை. என் தம்பி சின்ன கருப்பனுக்கும் குட்டி மேயும் கொல்லிமலை.
ஆடு நகி ஓலகுமலை, ஆடு நகி ஓலகுமலை, எனக்கு குட்டிலையும் கொல்லிமலை.
ஏய், எப்படி எனக்கு மதுரை நல்ல அட்டட்டா மாவட்டமாம் மாவட்டமா ஆடுமையும் அடட்டா தல்லாகுலாம்.
மாவட்டமா மாவட்டமா ஆனா மதுரை எனக்கா மாவட்டமா மாவட்டமா மாவட்டமா. ஆ ஆ ஆ ஆ
மதுரை நல்ல எனக்கு மாவட்டமாம் மாவட்டமா ஆடுமையும் எனக்கு தல்லாகுலாம்.
ஏய் ஓஹோ மதுரை எனக்கு மாவட்டமா மாவட்டமா அதெல்லாம் கடி
மாவட்டம் ஆடுமையும் எனக்கு அழகர்மலை அழகர்மலை குட்டிமையும் தம்பிக்க கொல்லிமலை.
அழகுமலை அழகுமலை ஆட்டலையும் எனக்கு அழகுமலையும் அந்த குட்டையிலையும் கொல்லிமலை.
ஆடுமையும் அழகர்மலை குட்டிமலை கொல்லிமலை. எப்படி இருந்தாலும் டேய், இந்த கருப்பனாகப்பட்டவன்
சரி
இந்த கருப்பனாகப்பட்டவனுக்கு எப்படி எல்லாம் பேராமங்கள்
ஆமா, வண்டு வைக்குது சாமி. அது எண்ணெய் கொஞ்சம் ஊத்த சொல்லுங்க.
எப்படி எல்லாம் பேராம தெரியுமா?
எப்படி?
ஐயா, உரிமத்தடி கருப்பசாமி, முப்பத்திர கருப்பசாமி, கரிமத்திர கருப்பசாமி, கரையடி கருப்பசாமி, கச்ச கருப்பசாமி, காங்கே கருப்பசாமி.
அட ஒவ்வொருத்தரி கருப்பசாமி, கருப்பசாமி, வெள்ளை கருப்பசாமி, சக்க கருப்பசாமி, இல்ல குட்ட கருப்பசாமி, ஐம்பத்தொன்னு கருப்பசாமி, இந்த இடத்துல நூத்தி ஒண்ணு காணிக்க கட்டக்கூடிய சாமி.
ஐயா, நன்கு நல்ல கருப்பசாமி, நல்ல கருப்பசாமி, வீர கருப்பசாமி, கரிகுடி கருப்பசாமி, கோட்டை கருப்பசாமி.
அடைய வெள்ளை கருப்பசாமி, கருப்பு கருப்பசாமி, வெள்ளை கருப்பசாமி, நெட்டலிக்க கருப்பசாமி, குட்ட கருப்பசாமி, இந்த இடத்துல ஆடி வரும் கருப்பசாமி.
ஐயா, ஆகாச கருப்பசாமி, மயான கருப்பசாமி, குமுள் கருப்பசாமி, குடும்பல் கருப்பசாமி, நீர் கருப்பசாமி. டேய், அழகர் மலையை பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி.
ஆலமரத்து கருப்பசாமி, விருச்சக மரத்து கருப்பசாமி, கொல்லிமலை கருப்பசாமி, ரத்தமலை கருப்பசாமி, இந்த மாதிரி ஊரில் வாழக்கூடிய கருப்பசாமி.
அழைத்தான். என் தம்பி ஆபத்தே கொல்லிமலை சின்னகருப்பன் அண்ணா வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்த வண்ணம் வந்து கொண்டிருந்தான். தம்பி அழைக்க வேண்டும், அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். ஆட்டத்திலே சிறந்தவன் தம்பி ஆகப்பட்டவன் அழைக்க வேண்டும். எப்படி
எப்படி?
ஐயா தந்தனத்தம் என்று சொல்லியே
தத்தனத்தை சொல்லுங்க
கருப்பனே வறுமையா
கருப்பா வருவாரையா,
தந்தனத்தம் என்று சொல்லியே
தத்தனத்தை என்று சொல்லுங்க
கருப்பனே வறுமையா
இந்த கருப்பசாமி வருவையா,
வாராரே வாராரே
வாராரு வாராரே
கொல்லிமலை கட்டை விட்டு
கொல்லிமலை காட்ட விட்டி
வாராதே கைகளையும்
நாடாத தகலையும்
ஆடாத கைகளையும்
ஆடாத
கட்டி வைக்கும்
ஒரு ஒரு
அழகாக வரையா ஆட்டத்திலே சிங்கமையா ஆட்டத்திலே சிங்கமையா ஆடி வரும் எல்லையா
தள்ளி ஐயா.
தம்பி கொல்லிமலை சின்ன கருப்பா வர வேண்டுமாடா. இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஆசி வழங்கினேன்.
ஹலோ.